மோட்டாருக்கு எப்படி கனெக்ஷன் பண்ணணும், ஃபேன் அதாவது மேல ஓடுதுல அந்த சீலிங் ஃபேன் இதுக்கு எப்படி கனெக்ஷன் பண்ணணும். ஒரு சில நண்பர்கள் இந்த கெப்பாசிட்டரை பிரிச்சுட்டு திருப்பி கொடுக்க கொடுக்க தெரியாது, எந்த கனெக்ஷன்ல கொடுக்கணும்னு தெரியாது, மாத்தி மாத்தி கொடுப்பீங்க, அது ஓடாது, ஃபியூஸ் போகும். ஸோ எல்லாத்துக்குமான பதிவு தான் இந்த பதிவு.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா இன்னைக்கு.
அதாவது பாத்தீங்கன்னா நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணிருக்காப்புல நம்ம கஸ்டமர் வாடிக்கையாளர். இந்த மோட்டாருக்கு கெப்பாசிட்டர் மாத்திரன்னு சொல்லிட்டு பழைய கெப்பாசிட்டரை கழட்டும் போது எல்லா கனெக்ஷனையும் கட் பண்ணி விட்டுட்டாரு. இதோ பாருங்களேன், எல்லா கனெக்ஷனையும் கட் பண்ணிட்டாரு. கெப்பாசிட்டர் புதுசா வாங்கியிருக்காரு, ஆனா திருப்பி கனெக்ஷன் கொடுத்திருக்காரு, ஓடல மோட்டார். ஓடலோடனே அப்படியே மோட்டரை கழட்டி எடுத்துட்டு வந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்த்தோம், எல்லாத்தையும் பிரிச்சுட்டாரு. எந்தெந்த கனெக்ஷன் எதுல இருந்துச்சுன்னு அவருக்கே தெரியல. அதை பிரிச்சு விட்டு திருப்பி கனெக்ஷன் கொடுத்தா ஓட மாட்டேங்குது மோட்டர், ஃபீஸ் போகுதுங்கிறாரு. சரி ஓகே, அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கறத நம்ம கடைசியா பாத்துருவோம். இந்த மாதிரி மோட்டார் நீங்க பிரிச்சுட்டீங்க, அதாவது கெப்பாசிட்டர் வந்து கனெக்ஷனை பிரிச்சு விட்டுட்டு திருப்பி கனெக்ஷன் கொடுக்கும்போது ஓடல, இல்ல கெப்பாசிட்டர் எதுல வந்துச்சுங்கிறத மறந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கெப்பாசிட்டர் ஈஸியா கனெக்ஷன் கொடுக்க முடியும். நீங்க கொடுக்குற கனெக்ஷனும் கரெக்டா இருக்கும். இந்த ஏசி இண்டக்ஷன் மோட்டார், இந்த மாதிரி ஆஃப் ஹெச்பி மோட்டார்ஸ் எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோக்கு, இன்னொரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இந்த மோட்டாருக்குள்ள இந்த காயில் இருக்குல்ல, ரெண்டு மோட்டார் எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு மோட்டார், இது வாடிக்கையாளர் எடுத்து வந்த மோட்டார். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மோட்டார் உங்களுக்கு அடிஷனலா சொல்லணுங்கிறதுக்காகவே வச்சிருக்கேன். இப்போ இந்த மோட்டார்ல இருக்கக்கூடிய இந்த காயில உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதுக்கு நான் ஒரு டயக்ராம் போட்டு வச்சிருக்கேன். சோ இதை பத்தி இதுல இதுல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இதுல நான் டயக்ராம் போட்டு வச்சிருக்கேன். சோ அதை பத்தி நான் உங்கள்ட்ட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் கனெக்ஷன் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கறத நான் பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த மோட்டார் உள்ள இருக்கக்கூடிய காயில நம்ம பார்க்கணும். கொஞ்சம் பக்கத்துல வாங்களேன். இந்த காயில இருக்கக்கூடியதே மொத்தம் மூணு தாங்க. இது induction motor, A C induction motor தெரியுதா நல்லா? இது ஏசி இண்டக்ஷன் மோட்டார். இன்னொன்னு வந்து உள்ள வந்து ஸ்டார்டிங் காயில் இருக்கும், இன்னொன்னு ரன்னிங் காயில் இருக்கும், இன்னொன்னு கெப்பாசிட்டர் இருக்கும். இந்த மூணும் ஒன்னா சேர்ந்தா ஒரு மோட்டார். ஓகேங்களா? சோ இந்த மோட்டார்ல இதை எப்படி கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியுதா? இங்க பாருங்க. இப்போ இந்த ஸ்டார்டிங் காயில்ல இருந்து ஒரு லீடு, இந்த ஒயர் வருது பாத்தீங்களா? இது வந்து ஒரு காயில். இதோட அடுத்த ப்ரோப் இந்த இடத்துல முடியுது. இப்போ ரன்னிங் காயில், இந்த ரன்னிங் காயிலோட ஒயர் இதோ இங்க ஒன்னு ஸ்டார்ட் ஆகுது. இதுல இருந்து இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இப்ப கடைசியா வந்து இந்த இடத்துல ஒரு எண்டிங் ஆகுது. இப்போ இந்த எண்டிங் முடியுது பாத்தீங்களா? ஒன்னு பாருங்க, ஒரு எண்டிங், ரெண்டு, மூணு, நாலு. இந்த நாலு எண்டிங் இருக்குல்ல, இந்த நாலு எண்டிங் இங்க பாருங்களேன், நாலு ஒயர் இருக்கா? உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல சொல்ல வர விஷயத்த உங்களுக்கு நான் சிம்பிளா சொல்லி தரேன். ஒன்னு ஸ்டார்டிங் காயில், இன்னொன்னு ரன்னிங் காயில். இப்போ இந்த மோட்டாரை நம்ம பிரிக்கல, ஏன்னா இதுல கனெக்ஷன் மட்டும் தான் ஃபால்ட். இப்போ இந்த மோட்டாரை பாருங்க, இந்த காயில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதோ இருக்கு இல்லையா இந்த இடம், இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் காயில், இது ரன்னிங் காயில், அவுட்டர்ல இருக்குல்ல ரன்னிங் காயில். சோ இப்போ இந்த காயில் தான் வந்து உள்ள இந்த மோட்டார்லயும் இருக்கும். ஓகேவா? இதுல எந்த விதமான ஒரு தயக்கமும் எந்த விதமான ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இப்ப இருக்காதுன்னு நான் நம்புறேன். சரி, நீ இப்ப தனித்தனியா போட்டிருக்க, இதுல ஒன்னா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தனித்தனியா கொடுத்திருக்கேன். இந்த இது வந்து அப்படியே மெர்ஜ் ஆகி இதுல எப்படி இருக்கோ, இந்த காயில காட்ட, இந்த காயில எப்படி இருக்கோ இதே பொசிஷன்ல தான் இருக்கும். சோ ஆனா உங்களுக்கு இந்த நாலு லீடு நான் தனியா காட்டணும்ல, இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு லீடு நான் உங்களுக்கு காட்டணும்ல. சோ அதுக்காக தான் இந்த டயக்ராம். ரெண்டாவது இந்த எம்எஃப்டி, அதாவது டென் மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டர், இதுல வந்து ஒரு ரெண்டு லீடு வருது. இங்க இருக்கு பாருங்க, அஞ்சு ஆறு. ஓகேவா? இப்போ இந்த ஆறு லீடும் இப்போ வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன், இங்க பாருங்க.
ஒன்னு ரெண்டு, இதுல ஒரு நாலு லீட் இருக்கா, நாலு ஒயர் உள்ள இருந்து வந்திருக்கு மோட்டார்ல இருந்து, கெப்பாசிட்டர் ஒயர் ரெண்டு. இப்ப நல்லா பாருங்க, இங்க பாருங்க, இது ஒரு ஏசி மோட்டார். இந்த ஏசி மோட்டார்ல நான் உங்கள்ட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், ஸ்டார்டிங் காயில், ரன்னிங் காயில், இந்த கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர் இந்த ஏசி மோட்டாருக்கு அவசியமான்னு கேட்டீங்கன்னா எஸ், டெஃபினெட்லி அவசியம். எதுக்குன்னா இந்த மாதிரி ஏசி மோட்டார்ஸ்ல வந்து ஏசி இண்டக்ஷன் மோட்டார்ல கெப்பாசிட்டர் தான் வந்து ஸ்டார்டிங் டார்க் மோட்டாருக்கு. இந்த மோட்டார் வந்து ஓடணும் அப்படின்னா அதுக்கு ஸ்டார்டிங் டார்க்கே வந்து இந்த டென் எம்எஃப்டி கெப்பாசிட்டர் தான். ஐ மீன் டென் எம்எஃப்டி இந்த மோட்டாருக்கு நிறைய இருக்கு, பிப்டீன் இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. So single phase motor, sorry ஆமா அதையும் எழுதிடுறேன், single phase A C induction motor starting torque capacitor தான். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த மோட்டார் ஓடணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன நாப் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு கெப்பாசிட்டர் இருக்கும். ஓகேங்களா? இதுல இருந்து ரெண்டு லீடு வந்திருக்கும். ஓகேங்களா? இது ஏசி இண்டக்ஷன் மோட்டாருக்கு இந்த கெப்பாசிட்டர் ரொம்ப அவசியம். இப்போ இந்த ஏசி இண்டக்ஷன் மோட்டார் பாருங்க, இதுல நாலு ஒயர் மோட்டார் காயில இருந்து வெளில வந்துருச்சு. அதே தான் இங்க ரெண்டாவது கெப்பாசிட்டர் கொடுத்துருக்கோம். இந்த கெப்பாசிட்டர்ல இருந்து ரெண்டு ப்ரோப் வெளில வந்திருக்கு. சோ இதை நம்ம இப்ப கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த மோட்டார் ஒரு ஒரு நிமிஷம் கவனிச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஈஸியான டிப்ஸ் உங்களுக்கு புரியும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இப்போ இந்த நாலு நாலு ப்ரோப் இருக்குல்ல, இந்த நாலு ஒயர் இருக்குல்ல, இந்த நாலு ஒயர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு சிகப்பு வருது பாருங்க, தெரியுதா? ரெண்டு சிகப்பு வருதுல்ல, இந்த ரெண்டு சிகப்பு தனியா பிரிச்சுக்கோங்க. ரெண்டு பிளாக் வருது பாருங்க. இந்த பிளாக் வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் காயில். ஓகேவா? இந்த ரெண்டு பிளாக்கையும் ஒன்னா எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு சிகப்பு இருக்குல்ல, இது வந்து ரெண்டும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் காயில். இதை ரெண்டுத்தையும் எடுத்துங்க. இப்போ இது ரெண்டுத்துலயும் ஒவ்வொரு இந்த ரெண்டு ஒயர் இருக்குல்ல, ரன்னிங் காயிலுக்கு ரெண்டு, ஸ்டார்டிங் காயிலுக்கு ரெண்டு, இதுல ரெண்டுத்துலயும் ஒவ்வொரு லீடை எடுத்து ஒன்னா இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. சரி, இந்த மாதிரி ஒன்னா ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்ப பாருங்க, ஸ்டார்டிங் காயில இருந்து ஒரு சிகப்பு ஒயர் எடுத்திருக்கேன், ரன்னிங் காயில இருந்து ஒரு பிளாக் ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு ஒயர் எங்க இருக்கு? ஒன்னு ஸ்டார்டிங் காயிலோட ஒயர், ஒன்னு ரன்னிங் காயிலோட ஒயர். இப்போ இங்க இருக்குது பாத்தீங்களா அஞ்சு ஆறு, இந்த கெப்பாசிட்டரோட ஒயரை சொல்றேன். இந்த கெப்பாசிட்டர் ஒயரை இதுல கனெக்ஷன் கொடுத்துருங்க. இப்படி கனெக்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சிம்பிள். இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கனெக்ஷனை கொடுத்துட்டீங்க. இப்போ கெப்பாசிட்டி கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம கொடுத்த கனெக்ஷன்ல இங்க பாருங்க, இப்போ ஃபேஸ் நியூட்ரல், அதாவது இந்த போர்டை காட்டேன். இப்போ இந்த போர்டு இருக்குல்ல, இது வந்து சப்ளை போர்டு. இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்கணும். இந்த ஃபேஸ் நியூட்ரல் இப்போ இதுல கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடியே சொன்னேன், இந்த பிளாக் ரெட் இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்னா சேர்த்திருக்கோம்ல ஒரு ஒரு ஒயரு. சோ இதை வந்து இதுல வந்து ஒரு ஃபேஸ், அதாவது பாசிட்டிவ் கரண்டோட பாசிட்டிவா இதுல கொடுத்துருங்க. இந்த கெப்பாசிட்டரோட லைன் ரெண்டு கொடுத்துருக்கோம்ல, இந்த கெப்பாசிட்டரோட லைன்ல ஏதாவது ஒரு நாப்ல கொடுக்கணும். ஆனா ரன்னிங் காயிலோட நாப் தான் நம்ம கொடுக்கணும். ஒருவேளை நீங்க வந்து மாத்தி கொடுக்குறீங்கன்னா மோட்டார் ரிவர்ஸ் ஓடும், அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. மோட்டார் ரிவர்ஸ் ஓடுச்சுன்னா அப்படியே என்ன பண்ணுங்க, இதை நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்க பாத்துலவா, இப்போ இந்த ஃபேஸ் நியூட்ரலோட ஒயர் இதுல கொடுக்குறீங்கல்ல, இது எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ இந்த கெப்பாசிட்டர் ஒயர் இருக்குல்ல, இதுல தான் நீங்க கொடுக்க போறீங்க. இதுல கொடுக்கும்போது ஒருவேளை நீங்க வந்து ஸ்டார்டிங் காயிலே கொடுக்குறீங்க அப்படின்னா மோட்டார் ரிவர்ஸ் ஓடும். ரன்னிங் காயில கொடுக்குறீங்கன்னா மோட்டார் வந்து ஃபார்வர்ட் கரெக்டா ஓடும். ஒருவேளை நீங்க ரிவர்ஸ்ல கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே ஒண்ணும் இல்ல, இந்த ஒயரை கழட்டி இதுல கொடுத்துருங்க, அவ்வளவுதான். அதாவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஃபேஸ் நியூட்ரல் ஒயர் போர்டுல இருந்து வருதுல, சுவிட்ச் போர்டுல இருந்து வர ஒயரை நீங்க ஒரு நாப் மாத்துங்க. சரி ப்ரோ, எல்லாம் ஓகே, நீ சொல்லிட்ட இந்த கருப்பு ஒயரு பிளாக் ஒயரு, ஒரு சில மோட்டார்ல உள்ள இருந்து வரும்போது நானும் ஒரே கலர்ல தானே வருது, அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்னா இப்ப நிறைய பேர் கேக்குறீங்க. ஒரு சில வந்து கம்பெனி மோட்டார்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பிளாக்னா பிளாக், ரெட்னா ரெட் இப்படிதான் கொடுப்பாங்க. ஆனா ஒரு சில கோயம்புத்தூர்ல வரக்கூடிய ஒரு சில லோக்கல் மோட்டார்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைண்டிங்கை போட்டு அடிச்சு நவுத்தி எறிவானுங்க. அப்படி நவுத்தும் போது உள்ள இருந்து வரக்கூடிய எல்லா ஒயரும் ஒரே கலர்ல வரும், கண்டே பிடிக்க முடியாது. அதை கழட்டி தான் பார்க்கணும்னு ஒரு சில எலக்ட்ரீஷியன்ஸ் சொல்லுவாங்க. அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தர போறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கழட்டி விட்டுருவோம். நல்லா பாத்துங்க நண்பர்களே, இதை இப்ப கழட்டிட்டேன். இங்க பாருங்க, இப்போ இதுல வந்து ரெண்டு பிளாக் ரெண்டு ரெட் இருக்கா, இது எல்லாமே ஒரே கலர் அப்படின்னு நீங்களாவே யூகிச்சிங்க. இப்ப இதுல எப்படி நீ வந்து ஸ்டார்டிங் காயில் ரன்னிங் காயில்னு கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி உங்ககிட்ட மல்டிமீட்டர் இருக்கு அப்படின்னா இதை ஈஸியா செக் பண்ண முடியும். கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப இந்த மல்டிமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூட்டி மோட் இருக்குல்ல, இங்க இருக்கு பாருங்க, இந்த ஒரு டயோட் சிம்பிள் மாதிரி போட்டுருக்குல்ல, இந்த கண்டினியூ மோடு பசர் மோட்ல நம்ம இப்ப போட்டுக்கிட்டோம். பசர் மோட்ல போட்டுக்கிட்டு இப்போ இந்த ரெண்டு ப்ராப் இருக்குல்ல, இது ரெண்டுத்தையும் நம்ம டச் பண்றோம் பாருங்க, ஒரு சவுண்ட் வரும் பாருங்க. இப்போ ஒரு வேல்யூ காட்டுதா, ஜீரோ வேல்யூ காட்டி ஒரு சவுண்ட் வருதா கீன்னு. சோ இதே விஷயத்தை தான் நம்ம இங்க ஃபாலோ பண்ணணும். இங்க பாருங்க, கொஞ்சம் நல்லா கவனிங்க, முக்கியமான பதிவு இது, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப பாருங்க, நான் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த ஒரு ப்ராப், அதாவது ஒரு ரெட் கலர் ஒயர் இருக்குல்ல, இது ரெட் கலர்னு வச்சுக்காதீங்க, ஏதாவது ஒரு ஒயர் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல கலர் இப்ப இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஒருவேளை கலர் இல்லாம நாலுமே பிளாக்கா வந்துச்சு இல்ல நாலுமே ரெட்டா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இப்படி ஒரு ஒயரை இப்படி தனியா வச்சுக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு ஒயரா இந்த மல்டிமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒயரை வச்சு வச்சு பாருங்க, ஏதாவது ஒண்ணுத்துல கண்டினியூட்டி கிடைக்குதான்னு பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம இந்த இந்த ஒயர்ல வச்சோம், இந்த ஒயர்ல கண்டினியூட்டி கிடைக்குது, பாக்கி இந்த ரெண்டு ஒயர்லயும் கிடைக்கல, கண்டினியூட்டி இல்ல. அப்ப இந்த ஒயர் ஒரு ஒயரு. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிளாக் இருக்கு இல்லையா, இது நான் சாரி கலர் சொல்றேன், கலர் சொல்லக்கூடாது, நாலு ஒயரும் ஒரே கலர்ல இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இப்ப இதுல ஒண்ணு ஒண்ணா வச்சு பாருங்க. இப்ப இந்த ரெண்டு ஒயர்ல வைக்கிறேன், வரல. இப்ப இந்த ஒயர்ல வைக்கிறேன், இப்ப கண்டினியூட்டி ஆகுதா? இப்ப இந்த கண்டினியூட்டி ஆகுதுன்னா இந்த ரெண்டு ஒயரும் ஒரு ஒயரு அப்படிங்கிறத ஈஸியா நீங்க முடிவு பண்ணிடலாம். சரி ப்ரோ, மல்டிமீட்டர் இல்ல, இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு சிம்பிளான வழி ஒண்ணு சொல்ல போறேங்க. இதோ இருக்கு இல்லையா, இந்த மாதிரி டெஸ்ட் கிளாம்ப் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஒரு டெஸ்ட் லேம்ப் வச்சு நான் செக் பண்ண போறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ இங்க வாங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியா பண்ணணும். ஏன்னா இது வந்து கரண்ட் சமாச்சாரம், மல்டிமீட்டர் அப்படி கிடையாது, நமக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது. அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் மல்டிமீட்டர் ஒரு சாய்ஸா எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து கரண்ட் சமாச்சாரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து வர மாதிரி பாத்துக்கோங்க, பாசிட்டிவ் வந்து டைரக்டா வந்து பல்புக்கு போற மாதிரி பாத்துக்கோங்க சுவிட்ச்ல இன்சர்ட் பண்ணும்போது. இங்க வாங்க, இப்ப நான் ஒரு நான் ப்ராப்ளம் என்ன பண்றேன், இந்த ஒரு ஒயர்ல வைக்கிறேன். இப்ப அடுத்த ஒவ்வொரு ஒயரா நான் வைக்கிறேன். இப்ப இந்த பல்பு எதுல எரியுதோ அதுதான் ஒரு ஒயரோட கூட்டாளி அப்படி வச்சுக்கோங்க.
இப்ப பாருங்க, இந்த ஒயரோட கரண்ட் வந்து இந்த ஒயருக்கு தான் வருது. அப்ப இந்த இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஒரு கூட்டாளிங்க. இப்ப அடுத்தது நான் என்ன பண்றேன், இந்த ஒயர்ல வைக்கிறேன். இந்த பாருங்க, ஒண்ணு ஒண்ணா வைக்கிறேன், இதுல எரியுது. பாக்கி இதுல வைக்கிறேன், எரியல. அடுத்து இதுலயும் வைக்கிறேன், எரியல. அப்ப இதுலதான் எரியுது. அப்ப இந்த ரெண்டு ஒயரும் நான் முன்னாடியே கருப்பு கலரா சும்மா கலரை வச்சே சொன்னேன் பாத்தீங்களா? அப்ப இதுவும் இதுவும் ஒரு செட்டு. இப்ப நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா இந்த மெத்தட்லாம், இப்ப நீங்க பாத்திருப்பீங்க. அதுல இந்த மெத்தட் இருக்குல்ல, இப்ப இந்த லைட் மாதிரி வச்சு செக் பண்றது, இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு மெத்தடுங்க. ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை உங்க பக்கத்துல ஆள் இல்ல அப்படின்னா உங்களுக்கு ஷாக் அடிச்சு அதால உயிரிழப்பு கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நான் சீரியஸ் டெஸ்ட் பண்ணல, நல்லா பாருங்க. நான் வந்து டைரக்டா வந்து செக் பண்றேன் பாருங்க, டைரக்டா வச்சிருக்கேன். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி மல்டிமீட்டர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது அதிகபட்சம் ஒரு இரநூறு ரூபாய் தான் இருக்கும். இதை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே இதெல்லாம் வந்து செக் பண்ணிக்க முடியும். மல்டிமீட்டர் எப்படி யூஸ் பண்ணணும்னு யூடியூப்ல போட்டீங்கனாலே வரும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணீங்கனாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு இந்த ஒயர்ல கனெக்ஷன் இந்த வீடியோட எண்டிங் சாரி ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன். அந்த விஷயத்தை இப்ப நம்ம மறுபடியும் செய்ய போறோம். மறுபடியும் சொல்றேன், இந்த மெத்தடை யாரும் யூஸ் பண்ண வேண்டாம். என்னோட வீடியோ எல்லாமே ஒரு பயிற்சி, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்காக மட்டும்தானே தவிர இதை நீங்க செய்யணும், இதை நீங்க செஞ்சுதான் காட்டணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு இதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா செய்யுங்க. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம், கொஞ்சம் பக்கத்துல வாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ரெண்டு ஒயர் தனியா லீடு எடுத்துட்டோம். இந்த இந்த ரெண்டு ஒயரும் ஒண்ணு, இந்த ரெண்டு ஒயரும் ஒண்ணு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இங்க பாருங்க, இதுல ஒரு ஒயரை இதுல கனெக்ஷன் பண்றோம். நல்லா பாருங்க, ஸ்டார்டிங் காயில ஒண்ணு, ரன்னிங் காயில உள்ள ஒரு ஒயரையும் கனெக்ஷன் பண்ணிட்டோம். இப்ப இந்த ரெண்டு ஒயரும் தனியா இருக்கு. இங்க பாருங்க, இப்போ இந்த கெப்பாசிட்டர் ஒயரை நம்ம என்ன பண்றோம், ஸ்டார்டிங் காயில ஒண்ணு, ரன்னிங் காயில் ஒண்ணு இங்க ஜாயின் பண்ணிட்டோம்ல, பாக்கி ரெண்டு ஒயரு ரெண்டு காயிலுமே மீந்து இருக்கும். அதை நம்ம இந்த இடத்துல கெப்பாசிட்டரோட கனெக்ஷன் பண்றோம். நிறைய நண்பர்கள் இந்த கெப்பாசிட்டர்ல இருந்து வர ஒயர் ரெண்டு ஒயர் இந்த சிவப்பு கலர் ரெண்டுமே சிகப்பா இருக்கும். சோ எதுல வந்து கனெக்ஷன் பண்றதுன்னு தெரியாது. சோ நிறைய நண்பர்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, எதுல கனெக்ஷன் பண்றதுன்னு அதுவும் புரிய மாட்டேங்குதுங்கிறீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் பொலாரிட்டி கிடையாது. பொலாரிட்டி அப்படிங்கும்போது துருவ மாற்றம் அந்த அந்த எந்த விஷயங்களுமே கெப்பாசிட்டர் கிடையாது. நான் நேற்று ஒரு வீடியோ பண்ணிருப்பேன் கெப்பாசிட்டருக்குள்ள என்ன இருக்குங்கிறது. சோ மறக்காம அதை ஐ பட்டன்ல கொடுக்குறேன், மறக்காம அந்த கெப்பாசிட்டரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இங்க பாருங்க, இந்த கெப்பாசிட்டர் நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ஷன் எடுக்கிறேன். நான் இப்ப செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஃபேஸ் நியூட்ரல் நான் காட்டக்கூடிய விஷயங்கள் டேஞ்சரான விஷயங்கள். இதை நீங்க வந்து பயிற்சி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் செய்யுங்க, இல்ல இதுல கொஞ்சமாவது அனுபவம் இருக்கு அப்படின்னா செய்யுங்க. தயவு செஞ்சு நீங்க யாரும் வீடுகள்ல தனிப்பட்ட முறையில இருக்கும்போது செய்யாதீங்க நண்பா. இப்ப பாத்தீங்கன்னா என் கையில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஒயர்லயும் ஒண்ணுல வந்து பாசிட்டிவ், இன்னொன்னுல வந்து நெகட்டிவ் இருக்கு. சோ ஃபேஸ் சப்ளை இருக்கு. இப்ப நான் என்ன பண்றேன், இந்த மோட்டாரை உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மோட்டரை பிரிச்சுட்டேன். ஏன்னா நீங்க கொடுக்குற கனெக்ஷன் கரெக்டா இருக்காங்கிறத நீங்க பார்க்கணும்ல. இப்ப இந்த மோட்டார்ல இந்த எம்பிளர் எப்படி ஓடுது அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. இங்க பாருங்க, இது வந்து ஃபேஸ், இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய ஒயர் வந்து ஃபேஸ். நான் இப்ப ஃபேஸ்ல டச் பண்ணிட்டேன். இங்க வந்து பாருங்க, இப்ப மோட்டார் ஓடுது பாத்தீங்களா? இப்ப மோட்டார் ஓடும், நீங்க பார்த்தாலே தெரியும், எந்த விதமான ஸ்பார்க்ஸும் இருக்காது, மோட்டார் கரெக்டா ஓடும். இப்ப மோட்டார் ஓடுறது வந்து ரிவர்ஸ் ஓடுது. ஓகேங்களா? மோட்டார் இப்படி ஓடக்கூடாது, என் பக்கம் பார்த்த மாதிரி ஓடணும். மோட்டார் ஓடும் போது உங்களுக்கு தெரியும் எங்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. உங்க பக்கம், அதாவது கேமராமேன் பக்கம் மோட்டார் ரன் ஆகுது. இந்த மாதிரி ஓடக்கூடாது, என் பக்கம் ஓடணும். இப்ப நான் என்ன பண்றேன், இந்த பாசிட்டிவ்ல இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் ஒயர் இருக்குல்ல, இந்த நெகட்டிவ் ஒயரை அப்படியே தூக்கி கெப்பாசிட்டியோட இன்னொரு ஒயர் கனெக்ஷன் கொடுத்தோம்னா அதுல கொடுக்குறேன். இங்க பாருங்க, ஓடுது பாருங்க, பாருங்க மோட்டார் ஓடிட்டு இருக்கா?
மோட்டார் சவுண்ட் இல்லாம ஸ்மூத்தா ஓடுதா? இப்ப என் பாருங்க, என் பக்கம் ஓடுது பாருங்க. அதை ஆஃப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்ப சொல்லி கொடுத்த இந்த டெக்னாலஜி வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான ஹை ஸ்பீட் மோட்டார்ல நீங்க ஒருவேளை இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா மாத்த முடியும். ஒருவேளை இதுல வந்து பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஹை ஸ்பீட் மோட்டார் இல்லாம ஸ்லோ ஸ்பீட் மோட்டார்ல ஒரு சென்ட்ரிபிகல் சுவிட்ச் இருக்கும். அதை எப்படி கனெக்ஷன் கொடுக்கணுங்கிறத அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இதை விட இன்னும் தெளிவான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். பாய். மோட்டார்.